அந்த பருவத்தில் வந்து செக்ஸ் நல்லா அனுபவிக்கிறவங்க, குழந்தை பிறப்பு நான் சொன்னேன் இல்லையா, குழந்தையே பிறக்காதவங்களுக்கு அந்த தன்மை கம்மி.
ம்.
எந்த தன்மை? உணர்ச்சி, உச்சம், அந்த இதெல்லாம் வந்து ஆர்வம் கம்மி.
உணர்ச்சிகள். ம் ம். ஓகே.
யாருக்கு ஆர்வம்? கணவன் மேலே ஆர்வம் கம்மி. ஆனால் அந்த பெண்கள் குழந்தை பிறந்தவங்க, கொஞ்சம் இளமையாக இருக்கிறவங்க, அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் உச்சக்கட்டம் அடைஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தியே. ஆனால் எந்த ஆம்பளையும் இப்போ உச்சக்கட்டம் அடையிறதுக்கே கிடையாது. நூறு பேரில் பத்து பேர் நல்லா சந்தோஷமாக மனைவியை உச்சத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. உச்சம் என்ன தெரியுமாம்மா?
சொல்லுங்க சார்.
தெரியுமா தெரியாதா அவனுக்கு?
அதை கேட்க தானே தெரியல சார்.
தெரியலன்னு சொல்லு, இல்லை தெரியும்னு சொல்லு.
இல்லை தெரியல, அது எனக்கும் அந்த டவுட் இருக்குது, சொல்லுங்க தெரிஞ்சுக்கலாம்.
தெ தெரியாதா உனக்கு? உண்மையாலுமே தெரியாதா? சரி சிரிக்காத, ஒன்றும் தெரியாத பொண்ணு மாதிரி சிரிக்குது பாருங்க.
அதை அப்படியே போட்டுறாதீங்க,
அது போடுவாங்க.
அப்படியே போட்டுறாதீங்க.
அதாவது உச்சம் என்பது ஒரு பெண்ணுக்கு ஆரம்ப நிலை ஆரம்பித்து முற்றிய நிலை பேர் உச்சம்.
ஆ. ம்.
அந்த முற்றிய நிலை என்ன அப்படின்னா, ஒரு பெண் எனக்கு போதும், என்னை விட்டுடு, எனக்கு திருப்தி ஆச்சு அப்படின்னு சொல்கிற போது பாருங்கள், அதுதான் உச்சம்.
ம். வேணாம் வேணாம் வேணாம். ம். ஓகே.
அந்த உச்சம் அடையும் போது அது சொர்க்கத்திலே இருக்கிற மாதிரி அது ஒரு சந்தோஷம்.
ம்.
சொர்க்கன்றாங்க இல்லையா, ஒரு அளவுக்கு அதிகமில்லாத ஒரு அளவில்லாத சந்தோஷம் அந்த உச்சன்றது.